ஓம் ஸ்ரீ பிரம்மதேவாய நமக. உலகை படைத்த பிரம்மதேவனை விஷ்ணு படைத்தார், மகாவிஷ்ணு படைத்தார். நாபி கமலத்தினில் இருந்து உதித்தெழுந்தார், பிரம்மன் உதித்தெழுந்தார். உலகை படைத்த பிரம்மதேவனை விஷ்ணு படைத்தார், மகாவிஷ்ணு படைத்தார். நாபி கமலத்தினில் இருந்து உதித்தெழுந்தார், பிரம்மன் உதித்தெழுந்தார். நான்முகன் சதுர்முகன் விரிஞ்சி நாமங்கள் இவரின் அன்பு நாமங்கள். பிரம்ம தண்டத்தால் சகல ஜீவனின் விதியை படைத்தார், விரிஞ்சி விதியை படைத்தார். நான்முகன் சதுர்முகன் விரிஞ்சி நாமங்கள் இவரின் அன்பு நாமங்கள். பிரம்ம தண்டத்தால் சகல ஜீவனின் விதியை படைத்தார், விரிஞ்சி விதியை படைத்தார். உலகை படைத்த பிரம்மதேவனை விஷ்ணு படைத்தார், மகாவிஷ்ணு படைத்தார். நாபி கமலத்தினில் இருந்து உதித்தெழுந்தார், பிரம்மன் உதித்தெழுந்தார். சத்யலோகத்தில் அன்னவாகனத்தில் சரஸ்வதி தேவியினை அன்பு இல்லத்தரசியாய் தன்னாவில் அமர்த்தினால் வேதத்தை படைத்து அருளினார், பிரம்மன் படைத்து அருளினார். சத்யலோகத்தில் அன்னவாகனத்தில் சரஸ்வதி தேவியினையே அன்பு இல்லத்தரசியாய் தன்னாவில் அமர்த்தினால் வேதத்தை படைத்து அருளினார், பிரம்மன் படைத்து அருளினார். உலகை படைத்த பிரம்மதேவனை விஷ்ணு படைத்தார், மகாவிஷ்ணு படைத்தார். நாபி கமலத்தினில் இருந்து உதித்தெழுந்தார், பிரம்மன் உதித்தெழுந்தார். பிரம்மதேவனின் பாதம் பணிந்து பக்தி படைத்தோம், நாங்கள் பக்தியை படைத்தோம். பிரம்மதேவனோ பக்தியை ஏற்று முக்தி அருளிடுவார், பிரம்மன் முக்தி அருளிடுவார். பிரம்மதேவனின் பாதம் பணிந்து பக்தி படைத்தோம், நாங்கள் பக்தியை படைத்தோம். பிரம்மதேவனோ பக்தியை ஏற்று முக்தி அருளிடுவார், பிரம்மன் முக்தி அருளிடுவார்.
உலகை படைத்த ப்ரம்மதேவனை விஷ்ணு படைத்தார் மகாவிஷ்ணு படைத்தார். நாபி கமலத்தினில் இருந்து உதித்தெழுந்தார் ப்ரம்மன் உதித்தெழுந்தார் ப்ரம்மன் உதித்தெழுந்தார்.